ஆடி வந்து தீபம் ஏற்ற உத்தரவிட்ட அண்ணாமலையார் உண்ணாமுலையம்மன் இருள் அகற்ற ஈசன் உத்தரவு தந்துவிட்டார் என்று அதை பெரும் சமிக்கையாக காட்டும் சிவனடியார்கள். அனல் பறக்கும் அண்ணாமலையாரின் நெற்றிக் கண்ணில் இருந்து கழன்றெழுந்து சீறி வருகிறது நெருப்பு பிழம்பு. ஏகி வந்த நெருப்பு பிழம்பு நம் எல்லோரின் பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க மலை மீது தீபமாய் ஏற்றப்படுகிறது. இதோ அண்ணாமலையாரின் அருள் சக்தி நம்மை என்றும் காக்கும் என்பதை நிரூபிக்க மலை மீது தீபமாய் அண்ணாமலையாரின் ஒளி தீபம் எரிகிறது. மலையில் ஏற்றப்பட்டிருக்கும் இந்த விளக்கு உங்கள் மனக்கவலையை போக்க ஏற்றப்பட்டது. இருள் சூழ்ந்த மலை எப்படி ஒளிமயமாய் பிரகாசிக்கின்றதோ அதுபோல உங்கள் வாழ்வும் பிரகாசிக்கும் என்பதை உணர்த்த இதோ எரிகிறது தீபம். தீபத்தின் ஒளியானது ஞானத்தின் ஒளியாய் உங்களுக்குள் பரவி ஞானத்தின் ஒளியானது வெற்றியின் ஒளியாய் ஊடுருவ சக்தி பெற்று உன் வாழ்வில் சங்கடமில்லாத வாழ்வினை வாழ்வாய் என்பதை பறைசாற்ற அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனின் தீபம் ஒளி வீசி எரிகிறது. பார்ப்பவர் மனம் பரவசமுற விண்ணை தொடுமளவிற்கு உன் வாழ்வானது உயரும் என்பதை காட்ட விண்ணை பிளந்து எரிகிறது தீபம். எரிகின்ற இந்த தீபம் நம் வாழ்வின் எதிர்மறையானவற்றை எல்லாம் எரிக்கும். ஒளிர்கின்ற இந்த தீபம் நம் வாழ்வின் ஒளிமயமான வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும். மலை உச்சியில் தீபம் பிரகாசித்து ஒளிர்வது போல நீங்களும் உங்கள் வாழ்வில் பிரகாசமாய் புகழடைய அண்ணாமலையாரையும் உண்ணாமுலையம்மனையும் பணிந்து வேண்டிக் கொள்ளுங்கள். தீராத பிரச்சனைகளையும் இந்த திருக்கார்த்திகை தீபத்தின் தீப ஒளி தீர்த்து வைக்கட்டும். மாறாத பிரச்சனைகளையும் மலை மீது ஏற்றப்பட்ட அந்த மாபெரும் தீபமானது மாற்றி வைக்கும். அண்ணாமலையாரை நம்பினோருக்கு ஒரு நாளும் ஒரு குறையும் ஏற்படாது. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய.